மகேஸ்வரி, என்ன பண்ணுற பட்டு?
என்னக்கா? சாரி முந்தானை கட்டுறேங்க.
சாரிக்கு குஞ்சம் வைக்கிறியா?
ஆமாக்கா, அழகா இருக்காக்கா?
இங்கே காட்டு. ஆ, அழகாக இருக்குது. பண்ணு பண்ணு பண்ணு. என்னோட டெய்லர்ல நீ.
ஆமாக்கா.
ஆ, அப்புறம் நீ எது செஞ்சாலும் நல்லா தானே இருக்கும். இப்போ எதுக்காக இந்த சாரீ?
ஜாக்கெட் வச்சிருக்கேன்க்கா.
நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோமே, அதுக்கா?
ஆமாக்கா, நாளைக்கு.
நாளைக்கு இதை கட்டாமல் வேறு எதுக்காவது கட்டினா திட்டுவியா?
நாளைக்கு கட்டுங்கக்கா, நல்லா இருக்கும்.
வெயிலில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மகேஷ்.
இல்லைக்கா, நல்லா இருக்கும்க்கா.
அப்படி சொல்கிற?
ஃபேன்சி பட்டுக்கா, நல்லா இருக்குக்கா.
அதே மாதிரி கலர் அப்போ நீங்கள் எல்லாரும் கட்டணும்ல?
ஆமாக்கா, நான் பிங்க் saree கட்ட போகிறேன்.
ம்.
வித்யாக்கா பிங்க் saree கட்ட போகிறாங்க.
நம்ம நாலு பேருமே நாளைக்கு ஒரே ஃபன்னு தான் சொல்லு.
ஆமாக்கா, என்ஜாய் பண்ணலாக்கா.
ஓகேவா? உன் முகத்தை காட்டக்கூடாதா?
வேணாக்கா, எல்லாரும் பயந்துருவாங்கக்கா.
வேணாமா? பயந்துருவாங்களா?
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே. கையெடு, கை காட்டு. மருதாணி வச்சிட்டியா நீ?
வச்சுட்டுக்கா.
சூப்பராக இருக்கு பார்.
வளையல் நல்லா இருக்காக்கா?
சூப்பராக இருக்குது வளையல், மருதாணி எல்லாமே சூப்பராக இருக்குது.
ம்.
உங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சிருக்கா? அதான் ரொம்ப முக்கியம்.
ஆ, பிடிச்சிருக்குக்கா.
பிடிச்சிருக்கா?
ம்.
ஓகே ஓகே, ஒரு ஹாய் மட்டும் சொல்லு.
ஹாய்.
ஆ, ஓகே.
ஹாய்.